அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் முன்னேற்றம், பலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு குரு பகவானின் ஆசி மிகவும் அவசியமாகும். குரு பகவானின் பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும் என்பது ஐதீகம். ஆன்மீகத்தில் இரண்டு பார்வைகளுக்கு மட்டுமே கோடி நன்மை கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று குரு பகவானின் பார்வை, மற்றொன்று கோபுர தரிசனம். இந்த நிலையில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 அன்று குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார். கடந்த காலம் வரை ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் சில மாதங்களில் மிருகசிரீடம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகுவார். இந்த காலகட்டத்தில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் குரு பகவான். ரிஷபராசியில் வக்ர பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சில ராசிகளுக்கு ராஜ யோகத்தையும் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். குரு இருக்கும் இடத்தை வைத்து ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளின் நிலையை அறிய முடியும் என்பதால் இவரை புத்திரகாரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். மனிதனின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி என்பதால் தனகாரகன் என்றும் போற்றப்படுகிறார். குருவிற்கு ஜீவனகாரகன் என்றும் பெயரும் உண்டு. ஒருவரின் பிறந்த ஜாதகத்தில் குரு இருக்கும் ராசி, லக்கணம் ஆகியவை பொருந்தும் ஜென்ம ராசிக்கு 2, 5, 7, 9, 11 ஆகிய ஸ்தானங்களில் கோச்சாரத்தில் குரு பகவான் வரும் பொழுது நன்மையே செய்வார். அதே நடக்கும் தசாநாதனை கோசார குரு பார்க்கும் காலமும் யோக பலன்களே நடக்கும். கோச்சாரத்தில் சுற்றி வரும் கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று சேரும் பொழுதும் யோகத்தையே செய்யும். அதே போல கோச்சார குரு ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை குரு பகவான் தொடர்பு கொள்ளும் பொழுதும் குரு பகவானால் நன்மையே நடக்கும். உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள் பயணம் செய்யும் குரு பகவான் வக்ரமடையும் காலத்தில் தொட்டது அனைத்தும் துலங்கும். குரு பகவானின் பார்வைகள் படும் 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்கள் வலு அடைய போகிறது. ஐந்தாம் பாவத்தை கோச்சார குரு பகவான் பார்ப்பதால் உயர் பதவிகள் கிடைக்கும், புதிய முயற்சிகள் கைகூடும். திருமணமாகி குழந்தைக்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பிறக்கும். எல்லா கனவுகளும் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு எந்த காரியத்தையும் செய்து முடிப்பதில் வேகம் ஏற்படும். முயற்சிகள் கைகூடும். பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகளை சமாளிப்பீர்கள்.
உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் புதிய நண்பர்களுடன் பழகும் பொழுது கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரம் நிதானமாகத்தான் நடக்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் புதிய ஆர்டர்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலக பணிகள் மூலம் டென்ஷன் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்படும். பெண்களுக்கு அடுத்தவர்களின் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். மேலிடத்தில் இருக்கும் பிரச்சனை குறையும். டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் குரு பகவானின் அருளால் தெய்வ அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். உங்களது குலதெய்வ அருளால் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். பெரியோர்களின் அனுசரணையாக போக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயின் உடல் நலனில் கவனத்தை செலுத்துங்கள். தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கக்கூடும் என்றாலும் அதற்கு உடனடியாக நிவாரணம் கிடைத்துவிடும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிர பகவானின் அருளால் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் செயல்படுவார்கள். பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு உண்டாகும். குரு பகவானின் அருளாலும் இஷ்ட தெய்வ அருளாலும் கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்யுங்கள். அதிகாரிகளுடன் அனுசரணையாக செல்லுங்கள். ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். குலதெய்வ அருளாலும் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானின் அருளாலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதாக அமையும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்ப்பதால் அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். கார்த்திகை 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி காரணமாக உங்கள் நட்சத்திரநாதன் சூரிய பகவான் மற்றும் குரு பகவானின் அருளால் எந்த ஒன்றிலும் நிதானமாக இந்த காலத்தில் செயல்படுவது அவசியம். இருந்தாலும் பெருமளவில் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. குரு பகவானின் பார்வை 5ஆம் இடத்திற்கு உண்டாவதால் குலதெய்வ அருளும் உங்களுக்கு உண்டாகி எந்த ஒன்றிலும் நினைத்ததை அடையும் நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள்.
உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானின் அருளால் கைமேல் பலனாக புதிய சொத்து வாங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் எளிதில் வெற்றியாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு வரும். புகழ் அதிகரிக்கும். படிப்பில் அக்கறை கூடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் ஏக்கம் தீரும். குலதெய்வ அருளாலும் இஷ்ட தெய்வ அருளாலும் தெய்வீக தலங்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்ற நிலை உருவாகும். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடை உண்டானாலும் உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வக்கர பெயர்ச்சி அடைவதால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் இல்லாமல் போகும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளிநாட்டு முயற்சிகள் லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்களால் முன்னேற்றம் உண்டாகும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகும். குலதெய்வ அருளால் தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும். இஷ்ட தெய்வ அருளாலும் குரு பகவானின் அருளாலும் சுய தொழில் செய்து வருபவர்களின் நிலை உயரும். வார்த்தைகளின் வழியே சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும். ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் அலைச்சல் அதிகரித்தாலும் பல வழிகளிலும் ஆதாயம் கிடைக்கும். குழந்தைகளால் பெருமை ஏற்படும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுதியான வரன் அமையும். தந்தை வழி உறவுகளின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் நட்சத்திரநாதனால் ஒரு சிலருக்கு புதிய வீடு கட்டும் முயற்சி வெற்றியாகும். மிருகசீரிடம் 1 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைவதால் பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பெரியோர்களின் ஆதரவு ஏற்படும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வரும் குரு பகவான் 5, 7, 9ஆம் இடங்களை பார்ப்பதால் புதிய இடம் வாங்குதல், வீடு கட்டுதல் போன்றவை நிறைவேறும். உங்கள் நட்சத்திரநாதன் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனத்தை செலுத்துங்கள். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குரு பகவானின் அருளாலும் இஷ்ட தெய்வ அருளாலும் சாதுரியத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் செயல்களில் தெளிவு இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் இல்லாமல் போகும். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் வாழ்க்கை துணையுடன் ஆதரவும் நண்பர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கை கொடுக்கும். நினைத்த காரியங்களை நடத்தி கொள்ளக்கூடிய சக்தி உண்டாகும். ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் தேவையற்ற ஆசைகளால் பொருள் இழப்பும் ஒரு சிலருக்கு ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பது அவசியம். நன்றி, வணக்கம்.